சுவாமியினுடைய அன்புக்காக தான் இந்த ஊருக்கு முருகப்பெருமான் வராருங்கிறத திருப்புகழில் குறிப்பிறார். இந்துவும் கரந்த தும்பை கொன்றையம் சலம்புனைந்து டும்பரன் நந்தன் அன்பில் வந்த குமரேசான்னு இந்த க்ஷேத்திர திருப்புகழில் குறிப்பிறார் அருணகிரிநாத பெருமான். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த க்ஷேத்திரத்தில் வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி செவ்வரளி பூ சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் அந்த செவ்வாய் தோஷமானது நிவர்த்தியாகி சீக்கிரம் கல்யாணம் ஆறுது. இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமியை வழிபட்டதில் அனுகிரகம் பண்ணவங்க பல பேர் உண்டு. அதில் குழந்தை பேர் வேணும் அப்படின்னு இந்த சுவாமியை வழிபட்டதில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து வந்திருந்த ஒரு தம்பதிகள் அவங்களுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணி ரெண்டு பேருமே வந்து மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்டவங்களுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணி குழந்தை பாக்கியம் கிடைச்சது. கண்ணோய் உள்ளவங்க மாதாந்திர விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த சுவாமிக்கு நெய் தீபம் இட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் கண்ணோயானது நிவர்த்தியாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, என்கண் முருகனுக்கு அரோகரா. அன்பு சார்ந்த மெய்யன்பர்களே, இந்த கிராமமானது திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் வட்டம் எண்கண் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தினுடைய ஸ்தல புராணங்களையும் இந்த ஆலயத்தினுடைய விசேஷத்தையும் உங்கள்கிட்ட சொல்ல இருக்கோம். அடியனுடைய நாமதேயம் கௌதமன் சிவாச்சாரியார். இந்த க்ஷேத்திரமானது பல ஆயிரம் வருடங்களாக பழமையான க்ஷேத்திரம். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துக்கு முதன்மையானது புறவச்சேரின்னு, சிக்கல் பக்கத்தில் புறவச்சேரின்னு இருக்கும். அந்த புறவச்சேரி ஊரில் முத்தரசு சோழன் ஒரு மகாராஜா ஆண்டுன்னு இருந்திருக்காரு. அவருக்கு என்ன ஆறு முகத்தோட பன்னெண்டு கைகளோட மயில் மேல் அமர்ந்த கோலத்தில் ஒரு murugan சிலை செய்யணும்னு சிற்பியை கூப்பிட்டு இந்த மாதிரி ரூபத்தில் சிலையை வடிவமைக்க சொல்கிறாரு. ஒரு மனிதனுடைய உடம்பு எப்படி இருக்கணுமோ அதே போலவே செய்கிறாரு அந்த சிற்பி. அதை பார்த்த முத்தரசு சோழன் இதே மாதிரி நீ வேறு எந்த நாட்டிலையும் செய்யக்கூடாது அப்படின்னு அவருடைய ரெண்டு கட்டவரலையும் தானமாக வாங்கிடுறாரு. கட்டவரலே இல்லாமல் மீண்டும் எட்டுக்குடியில் போய் அந்த சிற்பி செய்கிறாரு. நம்ம தான் இந்த சிலையை செஞ்சோமா அப்படிங்கிற எண்ணத்தில் எட்டுக்குடியில் செஞ்சோடனே இந்த காலத்தில் ஒற்றன் இருப்பான் இல்லையா, ராஜாவுக்கு மறைமுக தூதுன்னு பார்த்துட்டு சொல்லிடுறான். நான் சொல்லி மீறி செஞ்சுட்டு அதனால் உன்னுடைய ரெண்டு கண்ணியும் எனக்கு தானமாக கொடுத்துருங்கிறாரு. ரெண்டு கண்ணியும் தானமாக கொடுத்துட்றாரு. கண்ணும் கட்டவரலும் இல்லாமலே இருக்கிறப்ப அசரீர் வாக்குக்கிறது. அசரீர்னா வானத்திலேருந்து வார்த்தைகள் வர்றது பேர் அசரீர்னு பேர். அந்த அசரீரில் அஷ்டநேத்திரபுரத்தில் போய் நீ murugan சிலை செஞ்சால் உனக்கு கண்ணும் கட்டவர்களும் கிடைக்கும்னு அசரீர். இந்த ஊருக்கு ஆதி காலத்தில் அஷ்டநேத்திரபுரம்னு பேர். ஏன்னு கேட்டிங்கன்னா பிரம்மாவுக்கு ஓம்ங்கிற பிரணவத்துக்கு பொருள் தெரியாமல் இருந்த காரணத்தினால முருகப்பெருமான் பிரம்மா சிறையில் வச்சுருவார் இல்லையா. அப்போ மீண்டும் தனக்கு படைக்கும் தொழில் வேணும், ஓம்ங்கிற பிரணவத்துக்கு பொருள் தெரியணும்னு இங்கே அருகாமையில் சிவாலயம் தனியாக இருக்குது. சுவாமி பேர் பிரகநாயகி பிரம்மபுரீஸ்வரர்னு பேர். அந்த சுவாமியை பிரம்மா பூஜை பண்ணுறாரு. பூஜை பண்ணிட்டு இருக்கிற காலகட்டத்தில் எட்டு புஷ்பங்கள் குறைஞ்சி விடுறது. பூஜையை பாதியிலே விட்டுட்டு போகப்படாது அப்படிங்கிற காரணத்தினால தன்னுடைய நான்கு முகத்தில் உள்ள எட்டு கண்ணி எடுத்து வச்சு பூஜை பண்ணுறாரு பிரம்மா. அதுக்கப்புறமா சிவபெருமான மனம் மகிழ்ந்து murugan அழைச்சி ஓம்ங்கிற பிரணவத்துக்கு பொருளோபதேசம் பண்ண சொல்லி மீண்டும் படைக்கும் தொழிலும் இந்த ஊரில் வாங்கி கொடுக்குறாரு. அதனால தான் இந்த க்ஷேத்திரத்தில் இழந்த செல்வங்களும் பதவிகளும் கிடைக்குங்கிறது ஐதீகம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சிற்பிக்கு அசரியர் கிடைச்சிடுத்து. அசரியரில் இந்த மாதிரி அஷ்டநேத்திரபுரத்தில் போய் நீ murugan சிலை செஞ்சால் உனக்கு கண்ணும் கட்டவர்களும் கிடைக்கும்னு அசரியர். இந்த ஊருக்கு வரத்துக்கு வழி தெரியல, கண்ணு இல்லாத காரணத்தினால எங்கெங்கேயோ போயின்னு இருக்காரு. அப்போ முருகப்பெருமானி அஞ்சு வயசு பெண் குழந்தையாக போய் இந்த ஊருக்கு கூட்டின்னு வந்து இந்த சிலா விக்கிரகம் அடித்து பூர்த்தி ஆகிற வரைக்கும் வேணுங்கிற உதவியை செஞ்சுட்டு இருக்காரு. கண்ணு திறக்க போகிற தருணத்தில் எனக்கே கண்ணில் muruga, நான் எப்படி எனக்கு கண் திறப்பேங்கிறது தெரியல அப்படின்னு எண்ணத்தை கண்ணாக வச்சு கண்ணை திறந்து முடித்த உடனே உளி வந்து சுவாமியினுடைய கட்டவரில் பட்டு அதுலேருந்து ரத்தம் பீறிட்டு அவர் கண்ணும் கட்டவர்களும் கிடைச்சதா ஐதீகம். எனக்கு கண் கொடுத்த muruga என் கண் murugan சொன்னதுனால தான் இந்த ஊருக்கு என் கண்ணு பேர். பிரம்மா தன்னுடைய எட்டு கண்ணையும் எடுத்து பூஜை பண்ணதுனால அஷ்டநேத்திரபுரம்னு பேர். நால்வர் பெருமற்கல்ல திருநாவுக்கரசு பெருமானில் க்ஷேத்திர கோவையில் வைப்புத்தலங்களில் வேலூரும் கண்ணைன்னு இந்த க்ஷேத்திர கோவையில் குறிப்பிட்ட ஸ்தலமாக இந்த கோவிலானது விளங்குகிறது. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல் பெற்ற க்ஷேத்திரம். திருப்புகழில் இங்கே சுவாமி அஞ்சு வயசு குழந்தையா இருக்கார். தண்டயம் சிலம்பலம்ப வெண்டயம் சலஞ்சலென்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்சம் மயிலேறின்னு இந்த சுவாமியை பார்த்தீங்கன்னா காலில் தண்டை கொலுசு போடலாம். அந்த தண்டை கொலுசு சுவாமிகிட்ட கெஞ்சிருதான், சுவாமி எப்போ மயிலில் ஏறுவேன்னு. சுவாமி மயிலில் ஏறினோடனே மயில் ஆடுறதான். திந்தி மிந்தி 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 தந்தனன் தனந்தன் என்று சென்ற சைந்து உகந்து வந்து கிருபையோடைய சுவாமி கிருபையோட அன்போட நம்மள்கிட்ட வரார். என்ன கேட்கணும்னு நமக்கு தெரியலையா. அதனால சுவாமி சொல்கிறார், சிந்தயம் குளம்புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்து நின்று மொழிவாயே. யார் என்ன இங்கே சரணாகதி அடைஞ்சாலும் அவளுக்கு அனுகிரகம் பண்ணுவேன்னு சுவாமி சொல்கிறார். அதே மாதிரி சுவாமியினுடைய அன்புக்காக தான் இந்த ஊருக்கு முருகப்பெருமான் வராருங்கிறத திருப்புகழில் குறிப்பிறார். இந்துவும் கரந்த தும்பை கொன்றையம் சலம்புனைந்து டும்பரன் நந்தன் அன்பில் வந்த குமரேசான்னு இந்த க்ஷேத்திர திருப்புகழில் குறிப்பிறார் அருணகிரிநாதர் பெருமான். அதே மாதிரி கடைசியில் சொல்கிறார், இந்துவும் இந்திரன் பதம் பிறண்டர் தம்பஜம் கடிந்த பின்பு என் கணங்கு அமர்ந்திருந்த பெருமாளேன்னு தேவேந்திரனுக்கு இந்திர பதவியும் பிரம்மாவுக்கு படைக்கும் தொழிலும் கொடுத்ததுக்கப்புறம் இந்த க்ஷேத்திரத்தில் உட்கார்ந்து அந்த கோயிலுடைய திருப்புகழ். ரொம்ப விசேஷமான மூர்த்தி சுவாமி. பார்த்தேன்னா ஆறு முகம் பனிரெண்டு கைகள் மயில் மேல் அமர்ந்த கோலம். எல்லா ஊர்லேயும் முருகப்பெருமான் கிழக்க இல்லை மேற்க பார்க்க இருப்பார். இந்த கோவிலில் ஒண்டி தான் சுவாமி தெற்கு நோக்கி இருக்கார். பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணதுனால ஞான சபை, நரசிம்ம பெருமானுக்கு சாப விமோசனம் கொடுத்ததுனால இந்த இடத்துக்கு தேவசபைன்னு பேர். சுவாமி ரொம்ப விசேஷமான மூர்த்தி, சத்ருசம்ஹார மூர்த்தி. கண்ணோய் உள்ளவங்க மாதாந்திர விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த சுவாமிக்கு நெய் தீபம் இட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் கண்ணோயானது நிவர்த்தியாகும். குழந்தை பேர் வேணுங்கிறவங்க சஷ்டி வளர்பிற சஷ்டியில் விரதம் இருந்து சுவாமி உச்சிக்காலத்தில் அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேக பாலை வாங்கி சாப்பிட்டா குழந்தை பேரானது சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த க்ஷேத்திரத்தில் வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி செவ்வரளி பூ சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் அந்த செவ்வாய் தோஷமானது நிவர்த்தியாகி சீக்கிரம் கல்யாணம் ஆறுது. அப்பேற்பட்ட விசேஷமான க்ஷேத்திரம். இழந்த செல்வங்களும் பதவிகளையும் இங்கே சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். எப்பேற்பட்ட சத்ருபாதைகள் இருந்தாலும் இங்கே சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமியை வழிபட்டதில் அனுகிரகம் பண்ணவங்க பல பேர் உண்டு. அதில் குழந்தை பேர் வேணும் அப்படின்னு இந்த சுவாமியை வழிபட்டதில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து வந்திருந்த ஒரு தம்பதிகள் அவங்களுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணி ரெண்டு பேருமே வந்து மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்டவங்களுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணி குழந்தை பாக்கியம் கிடைச்சது. அதே மாதிரி கண்ணோய் உள்ளவங்க வந்து நிறையா பேர் இந்த சுவாமியை வழிபட்டதில் இந்த கண்ணோய் நிவர்த்தியானது. முழுமையாக பார்வை போனவங்களுக்கு கூட சுவாமி அரை பார்வை கா பார்வை கொடுத்துருக்கார். இந்த க்ஷேத்திரத்தில் பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு முருகனையும் செஞ்ச சிற்பி இந்த ஊரில் தான் ஜீவசமாதி. இந்த கோவிலினுடைய ஆலய வளாகத்தில் வெளியில் வன்னி மரத்தடியில் அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அவர் இன்னும் இந்த ஜீவசமாதியில் இருந்துட்டு இருக்காருங்கிறதுக்கு என்ன ஒரு அத்தாரிட்டின்னு கேட்டோம்னா, இந்த வன்னி மரம் இடையில எழுபத்தஞ்சு புயல் ரெண்டாயிரத்தில் சாஞ்சது, அறுத்துட்டு திருப்பி தூக்கி நிப்பாட்டி வச்சுட்டுருக்கோம், அது துளுத்து வந்துட்டுருக்கு. இந்த சிற்பியினுடைய ஜீவசமாதியில் இருந்து என்ன பிரார்த்தனை வச்சுட்டாலும் இந்த சித்தர்களுடைய ஐதீகத்தில் அவருக்கு என்ன கிடைக்கணுமோ அதை வந்து செஞ்சு கொடுக்குற ஒரு விசேஷம் இந்த க்ஷேத்திரத்தில் உண்டு. வன்னி விநாயகருங்கிற விநாயகர் பெருமான் அந்த இடத்துல இருக்கார். இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் பிரதானமான மூர்த்தி முருகப்பெருமான். முருகப்பெருமான் எங்கே இருந்தாலும் சிவபெருமான் இல்லாத இடத்துல முருகப்பெருமான் இருக்க மாட்டாங்க. அதனால இதே கோவிலில் பிரம்மபுரீஸ்வரருங்கிற பேரில் சிவபெருமான் உண்டு. அதே மாதிரி தாயார் அம்பாள் பிரகநாயகின்னு பேரோடு இருக்காங்க. பரிவார தெய்வமாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பாலசுப்பிரமணியர், துர்க்கையம்மன், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், பைரவர், நவக்கிரகம், சூரிய நாராயணர், இந்த மாதிரி வன்னிமரத்து விநாயகர், இடும்பன் எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் வந்திருந்து முருகப்பெருமானை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.